வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் மோசடிகளில் சிக்கிய பணத்தை இழக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. பரிசு வழங்குதல், வீடுகளுக்கு பொதிகள் வந்துள்ளதாக தெரிவித்து பல்வேறு வகையில் பணத்தை கொள்ளையிடும் மோசடிகள் இடம்பெறுகின்றன. சூட்சுமமான மோசடியில் சிக்கி வங்கியில் உள்ள பணத்தை இழந்துள்ளனர். அந்த வகையில் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் இரண்டு இலங்கை தமிழ் இளைஞர்கள் பணத்தை இழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறான மோசடிகள் குறித்து தமிழர்கள் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் சென்ட் கேலன் மாகாணத்தில் உள்ள ரப்பர்ஸ்வில் பகுதியைச் சேர்ந்த தமிழ் இளைஞன் சுமார் 1300 பிராங்குகளை இழந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த தமிழ் இளைஞன் ஒரு புத்தம் புதிய ஐபோனை பரிசாக பெற்றுள்ளதாக குறிப்பிட்டு அனுப்பப்பட்ட குறுந்தகவலை பெற்றுள்ளார். இதனை உண்மை என நம்பிய அவர் அதில் உள்ள லிங்கினை கிளிக் செய்துள்ளார். அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பதிலளித்துள்ளார். சில நிமிடங்களில் குறித்த வங்கி கணக்கிலிருந்து பணம் பெறப்படும் அறிவுறுத்தலை பெற்றுள்ளார். இதன்போது வங்கியில் நிலுவையில் இருந்த சுமார் 1300 பிராங்குகள் மோசடியாளர்களால் கொள்ளையிடப்பட்டுள்ளமையை தெரிந்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். சைபர் குற்றவாளிகள் அவரது நிதி தகவல்களை அணுகி அங்கீகரிக்கப்படாத பரிவர்த்தனைகள் உடனடியாக மேற்கொண்டிருந்தனர். இதுபோன்ற மோசடியில் சிக்கிய சூரிச் வாழ் தமிழ் இளைஞனும் பணத்தை இழந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற மோசடிகள் சுவிட்சர்லாந்தில் மட்டுமன்றி பல நாடுகளிலும் இடம்பெற்று வருகிறது. இவ்வாறான குறுந்தகவல்களை பெறுவோரை அதில் உள்ள லிங்குகளை கிளிக் செய்வதை தவிர்ப்பது அவசியமாகும். இவ்வகையான மோசடிகள் ஃபிஷிங் தாக்குதல்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த ஃபிஷிங் தாக்குதல்கள் தனிப்பட்ட மற்றும் வங்கி தகவல்களை திருட வடிவமைக்கப்பட்டுள்ளன. எதிர்பாராத செய்திகளை பெறும்போது, குறிப்பாக பரிசுகளை உறுதியளிக்கும் அல்லது தனிப்பட்ட விவரங்களை கோரும்போது எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு நினைவூட்டப்பட்டுள்ளது. ஆன்லைன் மோசடிகளின் ஆபத்துகள், குறிப்பாக SMS மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் வழங்கப்படும் ஆபத்துகள் குறித்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளிடம் பேசுமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.